என்னுடைய அவரோட வந்ததும் முன்னூறு பதி ரூபாய் ஐம்பது நாலு பை ஐம்பது அறுபது எண்பது எண்பது தொம்பது நானூறு நானூறு பதி இருபது முப்பது நாலு பை ஐம்பது நானூறு ஐம்பது நானூறு நாலு பை நானூறு முப்பது நானூறு இருபது நாலு பை ரெண்டு நானூறு பதி முப்பது முப்பது முன்னூற்றி இருபது முன்னூற்றி முன்னூற்றி நாலு முன்னூற்றி எண்பது முன்னூற்றி எண்பது முன்னூற்றி எண்பது முன்னூற்றி எண்பது முந்நூற்றி டெம்பை முன்னூற்றி எண்பது எண்பது முந்நூற்றி எப்போ முன்னூற்றி எப்போ நூற்றி எப்போ நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது பத்தொம்பது முன்னூற்றி இருபது நாலு ஐம்பது அறுபது டெபை எண்பத்தி தொம்பது நானூறு நானூற்ற பதி இரவு முப்பது நானூறு நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது ஐம்பது நூற்றி எண்பது

நானூற்ற எண்பை தொம்பை நாலை யாபை அறுபத்தி டெபை எணை தொம்பை ஐந்து வந்த தொது வந்து தொம்பை எண்பை ஐந்து வந்த எணை சார் நானூற்றி இரவை முப்பை நாலை நானூற்றி நாலு நானூற்றி யாபை நானூற்றி யாபை முன்னூற்றி யாரு அறுபது நூற்றி டெம்பை இன்னொரு முப்பை நாலு யாரு யாபை அலுபதி நான்கு டெபை இன்னூற்றி எவ்வளோ 350 60 360 360 70 380 90 390 390 390 390 390 70 80 150 910 ನಾಲ್ ಯಾವ ಸಿಕ್ಸ್ ಹಂಡ್ರೆಡ್ ಇನ್ನೂಟೈ ನೊಂಬೈ ಐದು ವಂದಲ ತೊಂಬೈ ಐದು ವಂದಲ ತೊಂಬೈ ಎನಭೈ ಐದು ವಂದ ಎ ಸರ್